என்னடா Ashok இவ்வளோ கடமா பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. நடந்த கதையை சொல்லணும் பாருங்கள். இன்றைக்கி நான் உடம்பு சரியில்லை சொல்லிட்டு கடலுக்கு போகல, எங்கள் அண்ணன் தான் போயிட்டு வந்தான். ஆனால் போனவங்க மூஞ்சில் ஒரு மூஞ்சி கூட சந்தோஷத்தை காணோம். எல்லோரும் சோகமாக தான் இருந்தாங்க. ஸோ அப்போயே புரிஞ்சுக்கிட்டேன், கடமா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு நினச்சிட்டேன் நான். ஒரு 10 கிலோ இருக்கும், இருந்தாலும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த கடமா கிடைக்கல. கொஞ்சம் கிளி மீன் கிடச்சிது. இது கிளி மீன் வறுத்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் பெலாசி, அதாவது நாங்கள் பெலாசி சொல்லுவோம், அதாவது விஷ மீன் இது. இதுவும் பிடிச்சிட்டு வந்தாங்க. இது கடலில் நாங்கள் தூக்கி போட்டுருவோம். சாப்பிட குழம்பு கூட மீனே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இவர் புலம்பி தள்ளிட்டாரு. அப்புறம் இவங்க பிடிச்சிட்டு வந்து அந்த கிளி மீன்லாம் எடுத்து ஓரம் கட்டி அது விற்கிறதுக்காக தயாராகிட்டாங்க. அந்த கிளி மீன்லாம் விற்றா 300 தேரும். அப்புறம் இவங்க பிடிச்சிட்டு வந்த கடமாவை எடை போகிறதுக்கு எடுத்து போயிட்டாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் வியாபாரிங்க, கடமா வியாபாரிங்க, இவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்கும். ஒரு 50,000 எங்ககிட்ட முன் பணமாக கொடுத்துருவாங்க. அதனால நாங்களும் அவங்ககிட்ட மட்டும்தான் கடமா கொடுக்க முடியும். அந்த ஏன் இந்த இடத்தட்டை யூஸ் பண்ணுறாங்களோ அந்த இடத்தட்டில் தான் அவங்க 100 கிராம் 1 கிலோக்கு அடிக்க முடியும். அதுக்கப்புறம் இது நாங்கள் பிடிச்ச கடமை இல்லைங்க, ஒரு 20 போட்டு சேர்ந்து பிடிச்ச கடமை இன்றைக்கி தான். அப்புறம் கிளி மீன் எடுத்துன்னு வந்து இவங்ககிட்ட கொடுத்துட்டு ஒரு 300 ரூபா விற்றுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.